வேணும்னாலும். பெரும்பாலும் நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னு நம்ம லிஸ்ட் எடுக்கும் போதே நாமளே பாதி ஃபில்டர் அங்கே அப்ளை பண்ணிவிடுவோம். என்னென்னா, இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமோ, இதுக்கு நிறைய பணம் வேணுமோ, இதுக்கு நிறைய உழைப்பு வேணுமோ, இதுக்கு நம்மளுக்கு செட் ஆகாதோ அப்படின்னு முடிவு பண்ணி நமக்கு எது கிடைக்குமோ, எது நம்ம பக்கத்தில் இருக்கோ, எது கம்ஃபர்டபுளாக ஈஸியாக கிடைக்குமோ, நம்மளோட லேசினஸ் அந்த கேரக்டரோட நம்ம அடையக்கூடிய விஷயங்களை தான் நாம் வந்து நம்மளுக்கு வேணும் அப்படின்னு கேட்போம். இப்போ யாரோ ஒரு ஃப்ரெண்டு வந்து உங்களை ஒரு ஹோட்டல் கூப்பிட்டு போயிருக்காரு, என்ன வேணும் ஆர்டர் பண்ணுங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? நீங்கள் ஒரு பண கஷ்டத்தில் இருக்கும்போது யாரோ ஒரு நண்பர் சொல்கிறார், எவ்வளோ வேணும்னு சொல்லுங்கள் நான் தரேன் அப்படிங்கிறார். இப்போ உங்களோட மண்டைக்குள்ளே என்னென்ன நம்பர்ஸ்லாம் போகும், என்னென்ன விஷயங்கள்லாம் போகும்? இல்லை, ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணும், ஒரு சூப்பரான Life ஐ லீட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக இந்த விஷயம் வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரிலேஷன்ஷிப்பில் ரெண்டு பேருமே திருப்தி அடைஞ்சு சந்தோஷப்பட்டால் மட்டும்தான் அந்த ரிலேஷன்ஷிப் வந்து கரெக்டாக போகும். நடுவில் ஏதோ ஒரு பெனிஃபிட் மட்டும் இருந்தது, மற்றபடி கொஞ்சம் கசப்பு அந்த பக்கமும் இருந்தது இங்கேயும் இருந்தது அப்படின்னா காணாமல் போயிடும். அனைவருக்கும் அன்பான வணக்கம். DerekSivers அப்படிங்கிறவர் எழுதியிருக்கக்கூடிய AnythingYouWant அப்படிங்கிற புத்தகம் தான் இன்னைக்கு நாம் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய புத்தகம். இந்த புத்தகம் என்ன சொல்லுது? பேர்லேயே நிறைய விஷயம் சொல்லிடுதுல. AnythingYouWant, என்ன வேணுமோ அதை உங்களால் அடைய முடியும். எது வேணுமோ, என்ன வேணாலும் வேணும்னு கேளுங்க, அதை அடைய முடியும் அப்படின்னு சொல்லுது இந்த புத்தகம். என்ன வேணும்னாலுமா? ஆமாம், என்ன வேணும்னாலும். பெரும்பாலும் நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னு நம்ம லிஸ்ட் எடுக்கும் போதே நாமளே பாதி ஃபில்டர் அங்கே அப்ளை பண்ணிவிடுவோம். என்னென்னா, இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமோ, இதுக்கு நிறைய பணம் வேணுமோ, இதுக்கு நிறைய உழைப்பு வேணுமோ, இதுக்கு நம்மளுக்கு செட் ஆகாதோ அப்படின்னு முடிவு பண்ணி நமக்கு எது கிடைக்குமோ, எது நம்ம பக்கத்தில் இருக்கோ, எது கம்ஃபர்டபுளாக ஈஸியாக கிடைக்குமோ, நம்மளோட லேசினஸ் அந்த கேரக்டரோட நம்ம அடையக்கூடிய விஷயங்களை தான் நாம் வந்து நம்மளுக்கு வேணும் அப்படின்னு கேட்போம் இல்லையா? அந்த மாதிரிலாம் இல்லை, உங்களுக்கு என்ன வேணும்னாலும் கூச்சப்படாமல் கேளுங்க. இப்போ யாரோ ஒரு ஃப்ரெண்டு வந்து உங்களை ஒரு ஹோட்டல் கூப்பிட்டு போயிருக்காரு, என்ன வேணும் ஆர்டர் பண்ணுங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? நீங்கள் ஒரு பண கஷ்டத்தில் இருக்கும்போது யாரோ ஒரு நண்பர் சொல்கிறார், எவ்வளோ வேணும்னு சொல்லுங்கள் நான் தரேன் அப்படிங்கிறார். இப்போ உங்களோட மண்டைக்குள்ளே என்னென்ன நம்பர்ஸ்லாம் போகும், என்னென்ன விஷயங்கள்லாம் போகும், இமேஜின் பண்ணுறதுக்கே பயங்கரமாக இருக்குல்ல? எஸ், அப்படிப்பட்ட விஷயங்களை கூட உங்களால் கேட்க முடியும், அடைய முடியும்னு சொல்லுது இந்த புத்தகம். AnythingYouWant அப்படிங்கிற இந்த புத்தகத்தில் ஒரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த புத்தகம் கிட்டத்தட்ட 40 முக்கியமான உத்திகளை சொல்லுது, டெக்னிக்ஸ், ஐடியாக்களை நம்மகிட்ட ஷேர் பண்ணுது. அந்த 40மே தொழில் முனைவோருக்கானது, ஒரு புது பிஸ்னஸை எப்படி டெவலப் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கானது. அது எதுக்கு நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். நானும் அப்படி தான் நினச்சி பார்த்தேன். ஆனால் உள்ளே போய் பார்த்தாக்கா அது தொழில் முனைவோருக்கானது மட்டும் இல்லை, ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணும், ஒரு சூப்பரான Life ஐ லீட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக இந்த விஷயம் வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Life உம் கிட்டத்தட்ட தொழில் முனைவோர் மாதிரி தானே, ஏதாவது போராடி வெற்றி அடைய வேண்டியது இருக்குதுல்ல, அந்த மாதிரியான வெற்றிகளை நீங்கள் அடையிறதுக்கு நிறைய ஐடியாஸ் இங்கே கொடுத்துருக்குறாங்க. இதில் தொழில் முனைவோருக்கு ஒரு ஏரியா ஒன்று கொடுத்துருக்குறாங்க.
பிஸ்னஸ் பற்றி ஒரு விஷயம், அது கண்டிப்பாக எல்லா பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் சரி எல்லா நிலைகள்லையும் நம்ம யோசித்து பார்க்கணும். பணம் முக்கியம்தான், ஆனால் பணத்தை விட அந்த பணத்துக்காக பண்ணுற பிஸ்னஸ் இருக்குல்ல, அதாவது நான் வந்து ஒரு விஷயத்தை சர்வீஸ் கொடுக்குறேன் இல்லை பொருளை கொடுக்குறேன், என்கிட்ட இருந்து சர்வீஸ் வாங்குறவங்க அல்லது பொருளை வாங்குறவங்க இருப்பாங்க இல்லையா, ரெண்டு சைட்லேயும் சந்தோஷமாக திருப்தியானால் மட்டும்தான் அந்த வியாபாரம் அந்த தொழில் வந்து விருத்தி அடையும். இல்லை யாரோ ஒருத்தர் வந்து சோகமாக இருக்காங்க, திருப்தி அடையலை, ஆனால் பணம் வந்து கரெக்டாக கிடச்சிருச்சுப்பா அப்படின்னா அந்த தொழில் காலப்போக்கில் காணாமல் போயிடும் அப்படின்னு பயமுறுத்தியிருக்காரு. நிறைய இடங்கள் அப்படி தான். ரிலேஷன்ஷிப்பில் ரெண்டு பேருமே திருப்தி அடைஞ்சி சந்தோஷப்பட்டால் மட்டும்தான் அந்த ரிலேஷன்ஷிப் வந்து கரெக்டாக போகும். நடுவில் ஏதோ ஒரு பெனிஃபிட் மட்டும் இருந்தது, மற்றபடி கொஞ்சம் கசப்பு அந்த பக்கமும் இருந்தது இங்கேயும் இருந்தது அப்படின்னா காணாமல் போயிடும். இதை மனசில் வச்சுக்கிட்டு நிறைய விஷயங்கள் இப்போ நான் சொன்ன மாதிரியே நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வாழ்க்கைக்கும் தொழிலுக்கும் வந்து நம்மளால் கனெக்ட் பண்ண முடியும். இவர் வந்து சொல்லியிருக்கிற விஷயங்களில் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, பொதுவாக நம்ம வந்து சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்மளுக்கு அடையிறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நாம் வந்து எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவோம். உங்களுக்கு அடையிறதுக்கு கஷ்டமானலாம் யோசிக்காதீங்க, என்ன வேணும்னு மட்டும் சொல்லுங்கள், அதுக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பிளான் போட்டு தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு இவர் சொல்லியிருக்கிற விஷயங்கள்லாம் மட்டும் பத்தாது, நாம் நம்மளுடைய பிளானும் அப்ளை பண்ணிட்டோம்னா, நாம் அதே மாதிரி சின்ன சின்ன திட்டங்களை தீட்டிட்டோம்னா கண்டிப்பாக நாம் நினைக்கிறது எல்லாத்தையுமே அடைய முடியுங்க. எனக்கு இப்படி சம்பாதிக்கணும், இந்த இடத்துல போய் உட்காரணும், இப்படி ஒரு விஷயத்தை நான் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த புத்தகம் உங்களை உந்தி அந்த இடத்துல தள்ளக்கூடிய ஒரு நல்ல புத்தகமாக இருக்கும். சரி, இவ்வளோ ஐடியா அவருக்கு எப்படி கிடச்சிருக்கும் அப்படின்னு தோணும் போது சிடி பேபி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஒரு ப்ராஜெக்ட், ஒரு பிஸ்னஸ், அதை டெவலப் பண்ணும்போது கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் தான் அப்படின்னு சொல்கிறார். அவரும் பேசிக்கலாக ஒரு பேச்சாளர், ஒரு எழுத்தாளர், அதை தாண்டி ஒரு தொழில் முனைவோர். அந்த எக்ஸ்பீரியன்ஸும் நம்ம இந்த புத்தகத்தில் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த சிடி பாய் பேபி இருக்கு இல்லையா, இந்த சிடி பேபி எக்ஸ்பீரியன்ஸ் தான் நமக்கு இந்த புத்தகத்தில் நிறைய இடங்களில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு தொழிலை நம்ம ஆரம்பித்து செய்யும் பொழுது, ஒரு விஷயத்தை நம்ம வந்து எடுத்துக்கிட்டு அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகும்போது, இல்லை வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயத்தை நெக்ஸ்ட் லெவலுக்கு தூக்கிட்டு போகும்பொழுது அந்த இடத்துல ஏதோ ஒரு அடி விழும்ல, அந்த அடியில் விழுந்துடாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஹைலைட் பண்ணிக்க வேண்டிய ஒரு ஏரியாவாக அதை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு. என்ன காரணத்துக்காக விழக்கூடாது? அடித்தா விழதானப்பா செய்வாங்க, அடியில் விழாதவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. விழறது மூலமாக என்ன ஆயிடுதுன்னா, அடுத்தடுத்த வாய்ப்புகள், அடுத்தடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னெல்லாம் கிடைக்குதோ அந்த வாய்ப்புகளை நம்ம கவனிக்க மாட்டோம், நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாமல் போயிடும், நாம் வந்து அதை பயன்படுத்திக்கணுங்கிற எண்ணம் கூட வராது, நம்ம விழுந்தே கிடப்போம் அப்படின்னு சொல்கிறார். ஸோ விழுந்தீங்களா டக்குன்னு எழுந்துட்டு நீங்கள் பாட்டு அடுத்த வாய்ப்பு என்ன அப்படின்னு போக ஆரம்பிச்சிங்கன்னா சூப்பர். விழமாட்டேன் நான் அப்படின்னு சொன்னால் அதை விட சூப்பர். ஸோ பிரச்சனைகள் வேறு ஏதாவது ஒரு பெரிய ப்ராப்ளம் வருது அப்படின்னா நீங்கள் வந்து விழாதீங்கன்னு சொல்கிறது தான் இவர் ஹைலைட்டடாக கொடுத்துருக்கிறது. இது பிஸ்னஸ்க்கு கண்டிப்பாக பொருந்தக்கூடிய ஒரு விஷயம்தான்.
கஸ்டமர் வந்து வாக்கின் குறைஞ்சிருச்சு, நான் என்ன பண்ணுறது, பிஸ்னஸே இல்லை அப்படின்னு சொல்கிற கடைக்காரர்கள் அப்படியே துவண்டு போயிட்டாங்கன்னா அவர்களுக்கு அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி கண்ணுக்கே தெரியாது இல்லையா? அந்த நேரத்தில் அவங்க துவண்டு போகாமல் what next அப்படின்னு போனாங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல இருந்து அவங்களால வேகமாக நடக்கவோ ஓடவோ முடியும். இதே இந்த புத்தகம் வந்து குறிப்பிட்டு சொல்லுது. நீங்கள் என்ன வேணும்னு நினச்சாலும் போங்க, நடுவில் வர இடர்பாடுகள் எல்லாம் விழுந்துடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி இன்னும் ரெண்டு விஷயத்தை நான் இந்த புத்தகத்திலிருந்து சொல்லணும் அப்படின்னா இதை சொல்லலாம். உங்களுக்கு ஒரு விஷயம் மகிழ்ச்சி அளிக்கலைன்னா, உங்கள் பிஸ்னஸ் ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, இல்லை Life இல் ஒரு முக்கியமான விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, அங்கே உங்களுக்கு திருப்தியோ சந்தோஷமோ இல்லை, உங்களுக்கு சந்தோஷத்தை அனுபவிக்க முடியல அந்த விஷயத்தில் அப்படின்னா அந்த விஷயத்தை தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. லாபத்துக்காகவோ வேற ஏதோ ஒரு கமிட்மெண்ட்டுக்காகவோ பண்ணாதீங்க அப்படின்றாங்க. இந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுத்தால் Life செம்ம சூப்பராக இருக்கும்னு எனக்கும் தெரியுது. ஆனால் ரொம்ப கஷ்டம் இல்லை. எஸ், இன்னொரு ஒரு விஷயமும் இந்த புத்தகத்தில் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், என்ன மாதிரியான பிஸ்னஸ் வேணாலும் பண்ணுங்கள், ஆனால் அந்த இடத்துல நீங்கள் உங்களை கொஞ்சம் வடிவமைச்சுக்கங்க. அதாவது இண்டிவிஜுவாலிட்டின்னு சொல்லுவோம்ல, நாம தான் அது, நம்மளோட ப்ராஜெக்ட் தான் அது அப்படின்னு தனித்துவமாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அந்த இண்டிவிஜுவாலிட்டி தான் உங்களை அடுத்த லெவலுக்கு தூக்கிட்டு போகும். மற்ற இடத்துல இருந்து அப்படியே காப்பி பண்ணி அப்படியே பேஸ்ட் பண்ணி அப்படியே எடுத்துகிட்டு போகிறது, இது யாருது, இவங்க தான் அவங்க தான் அப்படின்னு தெரியாத அளவுக்கு இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணாலும், என்ன பிஸ்னஸ் பண்ணாலும், ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும், இல்லை உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப சிம்பிளாக வாழறதா நினச்சாலும் உங்களுக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி ஒன்று கிரியேட் பண்ணுங்கள். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த Life இல் அடுத்த லெவல் எடுத்துகிட்டு போகணுன்னா இதுதான் லீட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த புக் வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஒரு தொழில் முனைவோராக படிக்கணும் அப்படின்னாலும் கூட, இல்லை தொழில் முனைவரெலாம் இல்லைப்பா நம்ம சாதாரணமாக சும்மா படிக்கிறது ஒரு புத்தகம் இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கூட இந்த புத்தகம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். AnythingYouWant அப்படிங்கிற புத்தகம் நீங்கள் படித்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க, அதை கொடுக்கறதுக்கு நீங்கள் தயாராக இருப்பீங்க அப்படின்னு நீங்கள் முடிவுக்கு வருவீங்க. எஸ், இதே மாதிரியான நிறைய நல்ல புத்தகங்களோட நம்ம சந்திப்போம் படிக்கலாம் சீரீஸில். நன்றி.